நாம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிஜிட்டல் ஆயுள் சான்று பெற ஓய்வூதியதாரர்களுக்கு சிறப்பு முகாம் அப்படிங்கிற தலைப்பை தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா வரீங்க, நான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் நவம்பர் 1 முதல் 30 வரை நாடு தழுவிய அளவில் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழுக்கான சிறப்பு முகாம் நடத்தப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஓய்வூதியதாரர்கள் தங்களுக்கான ஓய்வூதியத்தை தொடர ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதத்தில் தங்களது ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இது தொடர்பாக அவர்களுக்கு உதவும் வகையில் சிறப்பு முகாம்களுக்கு மத்திய அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இது குறித்து மத்திய அரசு நேற்று வெளியிட்ட அறிக்கை, நாடு முழுதும் 2000 மாவட்டங்களில் நவம்பர் 1 முதல் 30 வரை டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழுக்கான சிறப்பு முகாம் நடத்தப்பட உள்ளது. இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி, ஓய்வூதியதாரர் நல சங்கங்கள், தொலைத்தொடர்பு, ரயில்வே, UIDAI எனப்படும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், இராணுவ கணக்குகளுக்கான கட்டுப்பாட்டாளர், மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை ஒத்துழைப்புடன் இந்த முகாம் நடக்கிறது. ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர் நலத்துறை சார்பில் நான்காவது முறையாக இது நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி மூலம் இந்த முகாமை நடத்துவதால் 1,80,000 தபால் ஊழியர்கள் இந்த பணிக்காக ஈடுபடுத்தப்பட உள்ளனர். முதியோர் வசதிக்காக அவர்களது வீடுகளுக்கே சென்று உதவி செய்வர். உடல் நலம் பாதித்த முதியோருக்காக மருத்துவமனைகளுக்கும் ஊழியர்கள் அனுப்பி வைக்கப்பட உள்ளனர். வங்கிகளுடன் இணைந்து 57 அங்கீகரிக்கப்பட்ட ஓய்வூதியதாரர்கள் நலச்சங்கங்களும் இந்த சேவையில் ஈடுபட உள்ளன. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.